பேரொளி சீடும் தூய கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன தம் காயங்களாயும் பார்க்கின்றன என் கையால் பாவங்கள் செய்தால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே தீயவாளியில் கால்கள் தம் காலின் கால்கள்யங்கள் பார்கின்றாரே சீலுவை கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன தம் காயங்களையும் பார்க்கின்றன திட்டுள்ள எண்ணம் என் இதயம் கொண்டால் பாய்ந்தெஞ்சை நோக்குகின்றார் வீண் பெருமை என்னில் இடம் பெற்றால் முள்மூடி பார்த்திடங்குகின்றார் சேலுவை நாதரே பேரொளி விசீடும் தூய கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன பார்க்கின்றன அவர் ரத்தம் என் பாவம் கழுவிடும் அவர் கண்ணீர் என்னை மெருகேற்றிடும் கலங்கரை விளக்காக ஒளி வீசுவேன் கலங்குவோரை அவர் மந்தை சேர்ப்பேன் நாதரே நாதரேசுவின் பேரொளி விசிடும் தூய கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன தம் காயங்களையும் பார்க்கின்றன